ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். தமிழ்லைனில் வந்து பார்த்துருப்பீங்க, ஜொமேட்டோவில் காதலியை ஆர்டர் செய்த இளைஞர்.
உனக்கு எதுக்குடா இதெல்லாம்?
வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
ரொம்ப முக்கியமான விஷயம், போன்ல பேச வேணாமா? எதா இருந்தாலும் நேர்ல பேசுவோங்க. என்ன இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
இப்போ ஒரு வருஷம் முடிஞ்சு இன்னொரு வருஷம் ஆரம்பிக்குது அப்படின்னாலே முடிஞ்ச வருஷத்தில் எவ்வளோ வந்து ஆர்டர்ஸ் நிறையா வந்தது, எவ்வளோ ப்ராஃபிட் பண்ணாங்க அப்படிங்கிறத வந்து எப்போவுமே ரிப்போர்ட் பண்ணுவாங்க.
என்னது
மூமெண்ட்ஸ்?
என்ன மூமெண்ட்?
கில்லி.
அந்த வகையில் 2024க்கான ஜொமேட்டோவில் எது பெரிய ஆர்டர், எங்கேருந்து வந்து ஆர்டர்லாம் கிடச்சிது அப்படிங்கிற டீட்டெயிலை வந்து வெளியிடுற அதே டைமில் ஜொமேட்டோவில் நிறைய வந்து காதலியை வந்து ஆர்டர் பண்ணாங்க, காதலி தேடினாங்க அப்படிங்கிறது இங்கே வந்து ஜொமேட்டோ வந்து வெளியிட்டிருக்கு.
சும்மா ஜாலிக்கு பண்ணானே.
இது ஜாலியா? இது ஜாலியா? ரொம்ப நக்கலா போச்சு இப்ப வர வர உனக்கு.
எனக்கு வந்து இந்த நியூஸை பார்க்கவும் சிரிப்பு வந்தாலும் ஒரு பக்கம் ஓகே, பசங்க எந்த அளவுக்கு இருக்காங்க அப்படின்றது வந்து எனக்கு தெரிஞ்சிச்சு.
இனிமேல் நீ என்கிட்ட பேசாத. இனிமேல் உனக்கு எனக்கு பேச்சு வார்த்தை கிடையாது.
அண்ணா கோச்சுக்காதீங்க.
அங்கே இன்னும் சில சுவாரஸ்யமான தகவல்கள் வந்து நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன்.
இதே மாதிரி டெய்லி வந்து உங்களுக்காக பிட்டு பிட்டா போட்டுறேன். வரேன்டா சாமி.
பீட்டர் யாங் அப்படிங்கிறவர் வந்து கூகுளில் என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, சீஸ் வந்து ஏன் பீட்சாவில் வந்து ஒட்டலை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஓகேங்களா? இப்போ கூகுள் வந்து உங்களுக்கே தெரியும், எது கேட்டாலும் வந்து அதுக்கான ஆன்சர் வந்து மேக்ஸிமம் வந்து சொல்லிடும். அதுலேயுமே வந்து இப்போ ஏஐலாம் வந்துருச்சு. இருந்தாலும் வந்து கூகுள் வந்து மேக்ஸிமம் வந்து 99% வந்து ஒழுங்காக சொல்லிடும். ஆனால் அவர் கேட்டதுக்கு என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, நீங்கள் வந்து விஷம் இல்லாத பொருளை வந்து தடவுனீங்க அப்படின்னா அது வந்து ஒட்டும் அப்படின்ற மாதிரி ஆன்சர் பண்ணியிருக்கு. அதே மாதிரி இன்னொருத்தர் வந்து என்ன கேட்டிருக்காருன்னா, ஒரு நாளைக்கு எத்தனை கல்லை சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து அந்த பர்சன் வந்து ஒரு குறும்புக்கார பர்சனாக தான் இருப்பார். எத்தனை கல்லை வந்து ஒரு நாளைக்கு சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. அதுக்கு வந்து கூகுள் என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, ஒரு நாளைக்கு ஒரு கல் சாப்பிடணும், அதில் நிறைய வந்து மினரல்ஸும் விட்டமின்ஸும் நிறையவே இருக்குது. ஸோ
நம்ம நடந்தா அவனும் நடக்கிறான், நம்ம சிரிச்சா அவனும் சிரிக்கிறான்.
மட்டும் இல்லைங்க, இன்னும் 2024 இன்னும் சில ஃபன்னான மூமெண்ட்லாம் நடந்திருக்கு. அதையும் இப்போ உங்களுக்கு சொல்லிடுறேன்.
So sweet, so nice, so cute.
சீனாவில் இறந்து போனவர்கள்ட்ட பேசுறதுக்காக ஒரு ஏஐ சாஃப்ட்வேர் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அது வந்து ஆப் தான். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கிற இந்த ஆப்பில் வந்து நம்ம இறந்தவங்க கூட வந்து பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்கள் வந்து நிறையவும் யூஸ் பண்ணவும் ஆரம்பிச்சிட்டாங்க. அது இயர்ஃபோன் மாதிரியே இருக்குமா, காதில் வந்து நம்ம ஜஸ்ட் போட்டுக்கிட்டோம் அப்படின்னா அவங்க நம்மகிட்ட பேசிகிட்டே இருப்பாங்க, நாமளும் வந்து அவங்ககிட்ட பேசலாம். ஸோ ஏஐ வந்து எந்த அளவுக்கு வந்து மனிதர்கள்ட்ட வந்து என்னென்ன கொண்டு வருது பாருங்க. அதே மாதிரி இந்தியாவில் கூகுள் குரோமில் எந்த வார்த்தைகள் வந்து அதிகமாக வந்து தேடி இருக்காங்க அப்படின்னா, யூடியூப் அப்படிங்கிற வார்த்தை தான் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்குங்க. இது எப்படி சர்ச் பண்ணுறாங்க அப்படின்னா, videos best 90s videos in YouTube videos அப்படின்னு போடுவாங்க இல்லையா, அப்படி ஒரு சென்டென்ஸில் அதிகப்படியாக யூஸ் பண்ணுற வேர்ட்ஸ் வந்து எது அப்படின்ற மாதிரி வந்து லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. செகண்ட் பிளேஸில் வந்து ஃபேஸ்புக்கும், தேர்ட் பிளேஸில் வந்து அமேசானும், ஃபோர்த் பிளேஸில் வந்து டிரான்ஸ்லேட் அப்படிங்கிற வார்த்தையும், ஃபிஃப்த் பிளேஸில் வந்து இன்ஸ்டாகிராமும் வந்து இந்த வார்த்தைகள் வந்து நிறைய வந்து சர்ச் பண்ணியிருக்காங்க. மாதிரி கிரிக்கெட் பற்றியும் நம்ம இந்தியாவில் வந்து தேடி இருக்காங்கங்க. ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்கிறதே வந்துட்டு IPL cricket தான். செகண்ட் பிளேஸில் இருக்கிறது 2020 வேர்ல்டு கப்பு. தேர்ட் பிளேஸில் இருக்கிறது BJP பற்றி நிறைய வந்து சர்ச் பண்ணியிருக்காங்களாம். ஸோ கிரிக்கெட் வந்து எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். நம்ம இந்தியர்களுக்குள்ளார ரத்தத்திலே வந்து ஊர்ன ஒரு விஷயமா இருக்குது. கிரிக்கெட்க்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குற மாதிரி மற்ற ஸ்போர்ட்ஸ்லேயும் வந்து நம்ம இந்தியன்ஸ் வந்து இம்பார்ட்டன்ட் கொடுத்தாங்கன்னா மற்ற கேமும் வந்து நல்லா க்ரோ ஆகும். இது எனக்கு தோணுச்சு, அதனால சொல்கிறேன். கிரிக்கெட் அது எனக்கு பிடிக்கலன்றது அர்த்தம் கிடையாது. அதனால அதே மாதிரி செலிப்ரிட்டி அல்லாத ஒருத்தவங்களை தேடி இருக்காங்கன்னா ஆனந்த் அம்பானியோட ஒய்ஃப் இருக்காங்க இல்லைங்களா, ராதிகா, அவங்கள பற்றி வந்து நிறைய வந்து சர்ச் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஒரு பெரிய அம்பானி குடும்பத்துக்கே வந்து மருமகளாக ஆக போகிறவங்க. ஸோ அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க சர்ச் பண்ணி நிறைய வந்து இன்ஃபர்மேஷன் வந்து மக்கள் வந்து தேடியிருக்காங்க. நான் சொன்ன தகவல்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
நீ என்னடா அங்கே பாத்துக்கிட்டு இருக்க? போடா.
என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் லைக் போட்டால் தான் எனக்கு அப்கமிங்கில் போடுற வீடியோஸ்லாம் போடுறதுக்கு ரொம்ப எனக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். என்னோடய வீடியோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.